என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எந்த ஒரு குரூப் ஃபோர் கொஸ்டின் எடுத்துக்கிட்டாலும் இந்த தலைப்புல ஒரு கேள்வி ரெகுலரா கேட்குறாங்க. அந்த தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கூட ஒரு கேள்வி அப்படியே புக் பேக்ல இருந்து கேட்டிருந்தா அது இந்த கேள்வி தாங்க. பன்னிரெண்டு பசுக்கள் ஒரு புல் தரையை பத்து நாள்ல மேய்கிறது, இருபது பசுக்கள் அதே புல் தரையை டேஷ் நாள்ல எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு கேட்டிருப்போம். சரிங்களா? இதே மாடல் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வேணா எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருப்பான். இது மட்டும் இல்லைங்க, எந்த குரூப் குரூப் ஃபோர் எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் டைம் அண்ட் ஒர்க் எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இந்த நேர் மற்றும் எதிர் விகிதம். ஆமா, இந்த நேர் மற்றும் எதிர் விகிதங்கள்ல எனக்கு அவ்வளோவா தெரியாத, இப்போ என்ன பண்றது, நாளைக்கு எக்ஸாம்ல கேட்பாங்களே அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் என்ன பண்ணிட்டேன், எப்படி பார்த்தாலும் அவன் புக்கில் இருக்கிற கொஸ்டின் தான் கேட்பான், வேற எங்கேயும் வெளியவே போக மாட்டான். ஏன்னா நேர் விகிதத்துல இருபத்தி ரெண்டு கேள்வி இருக்குதுங்க, எதிர் விகிதத்துல இருபத்தி ஏழு கேள்வி இருக்குது, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது கேள்வி இருக்குது. இந்த நாற்பத்தி ஒன்பது கேள்வி விட்டா வெளியே போய் எடுத்திருப்பான். கரெக்டா? உங்களுக்கு தெரிஞ்சா அப்படியே ஒரு முறை பார்த்துங்க, தெரியலன்னா ஒரு முறை படிங்க, ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் வரும். நாற்பத்தி ஒன்பது கேள்வி படிச்சா ஒரு கேள்வி வருதுன்னா படிக்கிறதுக்கு என்னங்க, நம்ம உட்காந்து தமிழ்னா பத்தாயிரம் கேள்வி படிச்சுட்டு அதில் வருமா வராதான்னு யோசனை உட்காந்து கிடப்போம். ஆனால் மேக்ஸில் தெளிவாக தெரிஞ்சு நாற்பத்தொம்போது கேள்வி படித்தா ஒரு கேள்வின்னு ஜஸ்ட் டூ டைம்ஸ் படிச்சுட்டு இந்த பிடிஎஃப்பை தூக்கி போட்டுருங்க. சூப்பர்ப்பா. இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்கும் WhatsApp சேனலுக்கான லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிட்டிங்கன்னா நம்மளுடைய பிடிஎஃப்லாம் அதில் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த நேர் மற்றும் எதிர் விகிதம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா செவன்த்து நியூ புக்கில் இருக்குதுங்க. நீங்கள் போய் செவன்த்து புக் எடுத்து பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்களே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பாருங்கள், நேர் விகிதம் அப்படின்னு தனியாகவே கொஷின் ஆன்சராகவே கொடுத்துட்டேன். ஜஸ்ட் அப்படியே கடகடன்னு படிங்க. இருட்டாயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால நான் வந்து லைன் கேப் விட்டு கொடுத்துருக்கேன், படிக்கிறதுக்கு டக் டக் டக்குன்னு படித்து முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இங்கே பாருங்கள் இருபத்தி ரெண்டு கேள்வி இருக்கா. நெக்ஸ்ட் அப்படியே எதிர் விகிதம் வாங்க. எதிர் விகிதம் வந்தால் இதில் புக் பேக் கொஷின் எல்லாமே கொடுத்துட்டேன். எ எப்படியும் புக்லேருந்து கேட்பான், எந்த கேள்வினா கேட்கட்டும், ஒரு முறை படிச்சுப்போம் அப்படின்றதுக்காக இதுலேயும் பாருங்கள் புக் பேக் கொஷின்ஸ் எல்லாமே சேர்த்து கொடுத்துட்டுனா மொத்தம் வந்து இருபத்தி ஏழு கேள்வி ஃபினிஷ். இது கூடவே அடிஷ்னலாக என்ன பண்ணியிருக்குன்னா விகிதம் மற்றும் விகித சமம். விகித சமம்லாம் ஆல்ரெடி நம்ம நோட்ஸ் கொடுத்தாச்சு கொஷின்ஸ். சரிங்களா? ஸோ கூடவே விகிதத்தில் மிக முக்கியமான கணக்குகள் மட்டும், சரி மேபி இதை கேட்டானோ டைரெக்டாக கேட்டுருவானோ அப்படின்றதுக்காக புக் பேக் கொஷினோட சேர்த்து ஒரு இங்கே பாருங்கள், இந்த இது இது ஒரு கொஷின், இது ஆன்சர். சரிங்களா? ஸோ ஜஸ்ட் இதெல்லாம் ஒரு முறை பார்த்துங்க. டைப் டூ அப்படின்னு. ஸோ டைப் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு பதிமூணு கேள்வி இருக்குது. டைப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கேள்வி இருக்குது. சரிங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கூடவே எல்சிஎம் ஹெச்சிஎஃப், எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல கூட பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்னென்ன டாபிக் படிக்கணுன்ற கொஷின்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இருந்தாலும் இதெல்லாம் வந்து சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது, மேபி இதில் அப்படியே டேரெக்டாக கேட்டானோ அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன், ஒரு பன்னெண்டு கேள்வி கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு ஆன்சரை மட்டும் பார்த்துங்க. கொஷின் ஒரு முறை படிச்சுட்டு ஆன்சரை பார்த்தாவே போதுங்க, முடிஞ்சு போச்சு. சரிங்களா? பத்து பக்கம் இருக்குதுன்னு பார்க்காதீங்க, கொஷின்ஸ் கம்மி தான். சரிங்களா? நான் கேப் விட்டு கொடுத்துருக்கேன். டைம் வந்து மிட் நைட் ஆகி போச்சு. ஸோ அதனால் கேப் கொடுத்து கொடுத்தனா நீங்கள் ஈஸியாக படிச்சுப்பீங்க. நாளைக்கு அப்படியே சொல்லையா ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி அசால்ட்டாக எடுத்துடலாம். சரிங்களா? சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா அந்த Telegram குரூப்பான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அந்த கிளிக் பண்ணால் சாரி P D F click பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போயிடுச்சுன்னா ஒன்றும் இருக்காது. அப்படியே கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். உங்கள் மொபைல் கேலண்டர் இருக்கும், போய் செக் பண்ணி பார்த்துங்க. கட்ட கட்டன்னு படிச்சிருங்க. ஆல்ரெடி இன்னும் ஒரு நோட்ஸ் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். மேபி ஒரு ஞாபகத்துக்கு கொடுத்துட்றேன். ஏன்னா இன்னும் ஒரு அரை மணி நேரம் படிக்கலாம்னு ஆசைப்பட்றீங்கன்னா அதையும் பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பதினஞ்சு கேள்வி சொல்லையாக எடுத்துடலாங்க மினிமம். அதை நான் அடுத்த பிடிஎஃப்ல இன்னும் கொஞ்ச நேரத்தில் போட்டுறேன். இதை டவுன்லோட் பண்ணி கிடக்கடன்னு ஒரு முறை ரெண்டு முறை படிச்சிருங்க. ஒரு முறை ஃபுல்லாக படிச்சிருங்க, இன்னொரு வாட்டி படிங்க. இன்னொரு வாட்டி படிக்கும் போது ஆன்சர் டக்குன்னு மைண்டில் வந்துடும். சரிங்களா? ஸோ படிச்சுட்டே இருந்துருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye brother and sister.